வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. athimathuramனா என்ன, அதோட மருத்துவ பயன்கள் என்ன, அதை எப்படி பயன்படுத்தலாம், அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம்.
ஒரு சின்ன வீடியோ தான், நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சிறந்த ஒரு மருத்துவ மூலிகை அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது சித்தா ஆயுர்வேதாலலாம் இது வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. சித்த ஆயுர்வேத மருந்துகளில் நிறைய மருந்துகளில் இந்த athimathuram வந்து சேர்க்கப்படுது. ஸோ இதுக்கு வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குன்னு தான் சொல்லணும். இதை வந்து licorice ஆர் mulethi அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதை sweet wood அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த athimathuram வந்து ரொம்ப இனிப்பு சுவையோடு இருக்கும். ஸோ அதனால தான் வந்து இது sweet wood அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சளி, இருமல், இந்த ரொம்ப நாளாக நெஞ்சில் சளி இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களாம் வந்து இந்த athimathuramத்தை வந்து பொடியாகவே கிடைக்கிது. ஸோ தேனில் குழச்சி சாப்பிட்டு வர்றது மூலிமா இந்த சளி இருமல் வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்பட்ட வயிற்று புண்ணால் பாதிக்கப்பட்டவங்க, இந்த கேர்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெஞ்சு எரிச்சல், acidity ன்னு சொல்லலாம், அது முற்றிய நிலை தான் வந்து கேர்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப எது சாப்பிட்டாலும் எதுக்கழிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களாம் வந்து இந்த athimathuramத்தை ஒரு டீ மாதிரி போட்டு வாரத்தில் ஒரு இரண்டு முறையோ மூன்று முறையோ டீ மாதிரி போட்டு குடிச்சிட்டு வரலாம். ரொம்ப நல்லது. அதாவது வெறும் வயிற்றுல குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணும் படிப்படியாக ஆற ஆரம்பிக்கும். முக்கியமாக இந்த வயிற்று புண்ணுக்கு காரணமாக இருக்கக்கூடியது வந்து ஹெச் பைலோரே அப்படின்ற ஒரு பாக்டீரியா தான். அந்த பாக்டீரியாவை அழிக்கிறதுல ஒரு முக்கிய பங்கு வாய்ந்ததுன்னே சொல்லலாம் இந்த athimathuram. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய gut health, அதாவது குடல் குடல்லாம் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் வந்து இந்த athimathuram வந்து ரொம்ப பயன்படுதுன்னே சொல்லலாம். இந்த உடம்பு வந்து ரொம்ப பலவீனமாக இருக்குன்றவங்க, ரொம்ப டயர்டாகவே இருக்குது எனக்கு, நல்லா தான் சாப்பிட்றேன் ஆனால் ரொம்ப டயர்டாக இருக்குன்றவங்களாம் இந்த athimathuramத்தை டீ போட்டு குடிச்சிட்டு வரலாம். இதில் நிறைய antioxidants இருக்குது, anti cancer ஆக்டிவிட்டியும் இருக்குது. ஸோ பிரெஸ்ட் கேன்சர்லாம் வந்து நல்லாவே ப்ரிவென்ட் பண்ணும். ஸோ பிரெஸ்ட் கேன்சர் மட்டும் இல்லை, இன்னும் சில டைப்ஸ் ஆஃப் கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணுறதுல இந்த athimathuram வந்து ஒரு தனி இடத்தை பிடிச்சிருக்குனே கூட சொல்லலாம். antioxidants இருக்கிறதுனாலேயே வந்து கேன்சருக்கு ரொம்ப ரொம்ப இது கேன்சர் வராமல் தடுக்கும். கேன்சர் உள்ளவங்களும் இதை எடுக்கும்போது அந்த செல்கள் வளர விடாமல் தடுக்கிறதுலையும் வந்து இது முக்கிய பங்கு வகிக்குதுன்னே கூட சொல்லலாம். சரி, இது வந்து சப்ளிமெண்ட்டாகவே இப்போ நிறைய இதில் கிடைக்கிது, நிறைய ஃபார்மசி, ஆயுர்வேதா ஃபார்மசிலையும் சரி. ஸோ இதெல்லாம் வந்து நிறைய கிடைக்கிது. அதாவது டேப்லெட் ஃபார்ம்லேயும் கிடைக்கிது, சூரணமாகவும் கிடைக்கிது. ஸோ நீங்கள் எப்படி எடுக்கிறதா இருந்தாலும் ஒரு சித்த மருத்துவரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுக்க ஆரம்பிங்க. ஏன் சொல்கிறேன்னா இதுக்கும் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. அது சில பேர் வந்து இதில் வந்து மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குன்ற காரணத்துக்காக நிறைய எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்படி நிறையா எடுக்கும்போது சைடு எஃபெக்ட்ஸ் காட்ட ஆரம்பிக்கும். அளவோடு எடுக்கும்போது பிரச்சனை கிடையாது. ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமாக இந்த லிவர் ப்ராப்ளம் உள்ளவங்க, அதாவது லிவர் இஷ்யூ மீன் லிவரில் வேறு ஏதாவது ப்ராப்ளம் உள்ளவங்க, கிட்னி ரிலேட்டடாக ப்ராப்ளம் உள்ளவங்க, ஹை பிபி உள்ளவங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களாம் முடிஞ்ச வரைக்கும் இந்த அதிமதுரத்தை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ அவங்களாம் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றவங்க ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுங்க. ஸோ இது டீ மாதிரி வாரத்தில் ஒரு இரண்டு நாட்களோ மூன்று நாட்களோ டீ மாதிரி போட்டு குடிச்சிட்டு வரலாம். ஸோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. பட் நீங்கள் ரெகுலர் பேசிஸாக எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதிமதுரத்துக்கு இன்னும் நிறையவே மருத்துவ குணங்கள் இருக்குது. சித்த மருத்துவத்துலேயும் சரி ஆயுர்வேதத்துலேயும் சரி இதை நிறையவே பயன்படுத்துகிறாங்க. ஸோ ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுங்க. ஓகே வஸ், நான் போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.